வந்து விழா நாயகன் வந்து ஸ்ரீகாந்த் சார் வேற லெவலு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் ஸ்டார்டிங் மட்டும் இப்படி சொல்லிடுறேன். சாங்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. முதல்ல இதை பற்றி என்ன சொல்லணும்னா, உலகத்தில் கேட்கலையா? உலகத்தில் வந்து நாலஞ்சு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறவங்க கூட பரவாயில்ல,
நான் எக்கோ அடிக்கிறேன் பாருங்க.
குறைச்சிப்பீங்க. அவ்வளோ சத்தமாவா பேசுகிறேன்? வரணுமா?
ஆ ரெடிண்ணா.
ஸோ நாலஞ்சு அக்கா தங்கச்சி வச்சுருக்கவங்க கூட நல்லா இருப்பாங்க. இவ ஒருத்தி தான் என் தங்கச்சின்னு சாவடிக்கிறான். இவளுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடி கூட பிறந்திருக்க கூடாதுன்னு இன்னைக்கு ஃபீல் பண்றேன். நல்லா கூப்பிடுவா, மரியாதையா இருப்பா. டென்ஷன் ஆனா shakeela அப்படின்னு ஒரு கத்து கத்துவா. சரி, டென்ஷன் ஆயிட்டா. ஆக்சுவலி இந்த படம் வந்து என்ன, ஒரு நாலு நாள் பேசியிருப்பேன், இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம வீட்டில் தான். அஞ்சாவது நாள் காலையில் அக்கா tonight is your flight அப்படின்னா. என்னடி சொல்கிற, எங்கே போகிறோம்? பேங்காக் சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறேன். நோக்கா ஷூட்டிங் கார்டு. சரி கத்தாது, மெதுவாக சொல். ஷூட்டிங் இதுக்குன்னா முதல்ல பாஸ்போர்ட் வாங்குவாங்க, டிக்கெட்டு அதெல்லாம் என்னென்னோ இருக்கே. அதெல்லாம் எதுவும் இல்லை, அதாவது ஃப்ரீ விசாவா, அப்போ ஆன் அரைவல் விசாவாம். அப்படி போட்டு நான் மட்டும்தான் தொக்கா மாட்டிக்கிறேன்னா எங்கள் செட்டே மாட்டிக்கிச்சு. அப்புறம் என்ன சொல்கிறது, நான் வந்து அதாவது பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணோம். பதினஞ்சு நாளும் வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட் கொடுக்கலங்க. அதாவது காலையில் மரியாதையாக வந்து டாக்ஸி போட்டு எங்களை எல்லாரும் கூப்பிட்டு போவாங்க, நடக்க வச்சே ராத்திரிக்கு ரூம் கூப்பிட்டு வந்துடுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மால் மாலாக எடுப்பாங்க சுற்றி. ஏ அக்கா சேஞ்ச், இங்கே எங்கே இங்கே எங்கம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது? Go to the rest room. ஐயோ கத்துவா எல்லாரும் முன்னாடியுமே. சரி, அங்கே இருக்கிறவங்களுக்கு நமக்கு தெ நம்ம நம்ம பாஷை தெரியாதுன்னு அப்போது தமிழங்கெல்லாம் வராங்கல்ல, கத்தாதம்மா மற்றவங்க முன்னாடி. அதுக்கப்புறம் அப்போ அடுத்த மால், அடுத்த மால், அடுத்த ரோட்டில் டான்ஸ் ஆடணும், அடுத்த மால், அடுத்த தோ நம்ம ஹோட்டலு. அப்போது என் தோழன் நண்பன் இருக்கான் ஷக்கி, ம் நாளைக்கும் இதே தான். What ever it is. என்னன்னா அந்த காலத்தில் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்படி இருந்தது. ஒரே கொடையில் ரெண்டு பேர் நின்று இருக்கோம், மூணு பேர் நின்று இருக்கோம். அதெல்லாம் திருப்பி ரொம்ப வருஷத்துக்கு ஆல்மோஸ்ட் முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நான் இந்த படத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டரில் அனுபவித்தேன். அதாவது மரத்தடியில் உட்காந்து சாப்பிடுவோம், ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ரொம்ப ஒரு உண்மையாக சொல்ல போனால் எனக்கு ஃபேமிலி இல்லை. நான் நிறைய சேனலில் அழுதுகிட்டு இருக்கேன், உங்களுக்கெல்லாம் தெரியும். வனிதாவால் எனக்கு வந்து பெரிய ஃபேமிலி கிடச்சதுன்னு தான் சொல்லணும். இதுதான் உண்மை.
பதினஞ்சு நாள் அங்கே பண்ணோம். ஆனால் என்னங்க, ஒரு ஒரு பொம்பளை எப்படி இந்த ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபது பேர் டெக்னீஷியன், பதினஞ்சு ஆர்டிஸ்ட்டு, அப்பா. ஆனால் எங்கள் கூட வந்தவங்களாம் நல்ல உள்ளங்கள், நல்லா கோஆப்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. ஆனால் ஒன்றுங்க, சுற்றி பார்க்குறதுக்கு ரெண்டே நாள் தான் டைம், டியூஷன் டைம் மாதிரி ரெண்டு நாள், just two days you have, இப்படி வந்துடணும். இன்னொன்று, இவன் மட்டும் நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணுறான்னு தெரியல, எங்கே ஒளிஞ்சாலும் நம்மளை பிடிச்சிருவான். அதுனா அவளுக்கு அவ்வளோ போய் போய் பழக்கமான ஊர் போல இருக்கு, எங்கே ஒளிஞ்சாலும் நம்மளை கண்டுபிடிச்சி இழுத்துன்னு வந்துடுவான். நம்ம ரெண்டு நாள் டைம் கொடுத்தாங்க. அங்கே அந்த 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 யானை பார்க்கு, அந்த புலி, ஒரிஜினல் புலியை போய் தொடுறது, அதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இங்கே வந்து பதினஞ்சு நாள் இங்கே லோக்கலில் ஷூட் பண்ணோம். இதெல்லாம் ஷூட்டிங் பார்ட்டு. அதுக்கப்புறம் அவள் பட்ட கஷ்டங்கள் எங்கள் எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக நான் மதி சாருக்கு, பாலா தம்பிக்கு பயங்கரமான நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்போ இது நான் நாம நாங்கள் ஏன் சொல்கிறோன்னா, நாங்கள்லாம் ஒரு ஃபேமிலி, இதுதான் உண்மை.